இந்த போராட வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்மை தள்ளியது யார்? இந்த நச்சு ஆலைகளை நம்ம நிலத்தில் நடு. நான் அதுக்கெல்லாம் பயப்படுறேன். ஏன்னா 138 வழக்கு வாங்கினேன் வேணா. 15 ஆண்டுகள்ல 138 வழக்கு. உலகில் போர்க்குணமற்ற உயிரினங்கள் பரிதாபகரமானவைங்கிறான். போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறதுங்கிறான். போராடும் போதுதான் மனிதனை பிறக்கிறாங்கிறான் மார்க்சின் பேருக்கு. நீ போராட தயங்குகிறாய், ஆனால் விதை ஒவ்வொரு நாளும் பூமியோடு போராடித்தான் முளைக்குதுங்கிறான் செய்கிறார். நம்ம போராடித்தான் ஆக வேண்டும்ங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். இந்த நம்ம பொழுதுபோக்குக்கு போராடலை, வாழ்றதுக்காக போராடுறோம். அதை நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். இவங்க தேவையில்லாம போராடுறாங்க. இந்த போராட்டத்தை திணித்தது யாருன்னு நீங்க முதல்ல கேள்வி கேட்டுக்கணும். இந்த போராட்டத்தை நம்ம கையளித்தது யார்? நாம வாட்டுக்கு போல பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த போராட வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்மை தள்ளியது யார்? இந்த நச்சு ஆலைகளை நம்ம நிலத்தில் நிறுவதற்கு அனுமதி அளித்த அதிகாரங்கள் தான் இந்த போராட்டத்தை நமக்கு திணிச்சது. நீங்க எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கணும். நமக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள் தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. இந்த வார்த்தைகள் காதுல வரும்போது இனிக்கும். வாயில தேனை ஊத்துனா நீங்க சாப்பிடுவீங்க, காதுல தேனை ஊத்துனா என்ன ஆகும்னு பாருங்க. இந்த காதுல தேனை ஊத்துற கதையைத்தான் இவங்க ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. சரி, யாருக்கான வேலை வாய்ப்பு, யாருக்கான வளர்ச்சி? நச்சு ஆலைகளை என் நிலத்துல நீ வைக்கிறதுனால என் நீர் நஞ்சாயிடும், என் நிலம் நஞ்சாயிடும், என் காற்று விஷமாயிடும். நாங்கெல்லாம் செத்துட்ட பிறகு யாருடைய வளர்ச்சிக்கு இந்த தொழிற்சாலை? இந்த கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் கேட்டு பார்க்கணும். சுவாசிக்க முடியல, எண்ணெய் கழிவு கசிவு, எண்ணெய் கழிவை கொண்டு கொட்டிட்ட, நான் மீன் பிடிக்க முடியல, என் கடல் நஞ்சாயிடுச்சு. பிடிச்சா மீன் அங்கே மீன் இல்லை, பிடிச்சா அந்த மீன் விஷமாயிடுச்சு, நான் வாழ முடியாது, முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் சுவாசிக்க முடியல. அம்மோனியாவை நீ அந்த நச்சாலை ரசாயன உரம், நீ முதல்ல அந்த தொழிற்சாலை கொண்டு வரும்போது என்னது, இன்சுவை கட்டியதை சாக்லேட் தயாரிக்கிற தொழிற்சாலை. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி ரசாயன உரம். நாங்கள் அதிகாரமற்ற எளிய மக்கள்னால அது எழுத்து போடுறதுனால நீ வழக்கு தான் போடுவேன். எழுதி வச்சிருக்க பாருங்க, காசு உங்களுக்கு, மாசு எங்களுக்கு. எழுத்து போடுறேன்னா கேஸு எங்களுக்கு. 26 வழக்கு இதுன்னு. நான் அதுக்கெல்லாம் பயப்படுறேன். ஏன்னா 138 வழக்கு வாங்கினேன் வேணா.
15 ஆண்டுகள்ல 138 வழக்கு. பாஸ்போர்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எந்த நாட்டுக்கும் போக முடியாது. நான் அதை பத்தி கவலையே படுறது கிடையாது. ஏன்னா நீதிபதிகளுக்கு என்னை பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா ஒரு ஹியரிங் போட்டு வர சொல்லு, சீமானை பார்ப்போம். அப்போ வழக்கு இல்லாத நீதிமன்றமே கிடையாது. நான் போய் அடைக்கப்படாத சிறையே கிடையாது. இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை இப்ப Ennore, கடலூர், தூத்துக்குடி மொத்தமா முடிச்சுட்டான். முழுக்க நச்சு ஆலைகள் தான். நீங்க ஆழமா நீங்க நுட்பமா கவனிச்சுக்கணும். நமக்கு சொல்லும் போது வேலை வருது, வசதி, அதாவது வளர்ச்சி வருது அப்படிங்கும்போது அதை நம்மளை இப்ப பேசும்போது seeman இந்த கூட்டமா வளர்ச்சிக்கு எதிராக இருக்குது. யாருக்கான வளர்ச்சி? இந்த ரசாயன தொழில் உரத்தை உற்பத்தி செய்கிற கோரமண்டல் அந்த தொழிற்சாலை அந்த நிறுவனத்தினுடைய முருகப்பா அந்த அந்த அவர்களுக்கான வளர்ச்சியை தானே ஒழி எங்களுக்கு என்ன வளர்ச்சி இருக்கு? காற்று ஒண்ணுதான் ஒழுங்கா இருந்தது, அதுவும் விஷமாயிடுச்சு. ஒண்ணும் கிடையாது. நாங்க இந்த ஆலையை மூட சொல்லலை, முருகப்பா குடும்பத்தை இங்க வந்து குடியேற சொல்லி நாங்க போயிருக்கோம். தொழிற்சாலைக்கு பக்கத்தில் நீங்கள் குடியேறி வாழ்வீர்கள் என்றால் நான் அந்த தொழிற்சாலையை மூட சொல்லி கேட்கல. அணு உலைக்கு பக்கத்துல அணு உலை ஆபத்தில்லாத அணு உலை பாதுகாப்பானது என்று பேசுகிற பெருமக்கள் அணு உலைக்கு பக்கத்துல குடியேறிட்டால் நாங்க போராட்டத்தை நிறுத்திடுவோம். அந்த ஸ்டெர்லைட் ஆலை பாதுகாப்பானது, ஸ்டெர்லைட் தாமிர ஆலை இல்லை என்றால் எப்படி வாழ்வீர்கள்? வாங்க, அந்த ஸ்டெர்லைட்டுக்கு பக்கத்துல ஒரு காம்பவுண்டை கட்டி அங்க குடியேறுங்க. நாங்க கேட்டா அது
நாங்க வீடு வேணாலும் வீடு தரோம். வீடு வேணாலும் வீடு தரோம்.
நாங்க வேணா வீடு தரோம். எங்கேயோ இந்த முதலாளி கண்ணுக்கு தெரியாத தூரத்துல இருந்துக்குருவான், அந்த அகர்வால் எங்கேயோ அந்த ஸ்டெர்லைட் லண்டன்ல இருந்துக்குருவான், எல்லாம் ஒவ்வொரு நாடும் எங்கெங்கே போய் இருந்துக்குருவீங்க. இது ஒரு ஆட்சி முறையா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் இளைய தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். நீங்க மின்சார நிலக்கரியில இருந்தா எடுக்கணுங்கிறீங்க. நிலக்கரிங்கிறது பூமிக்குள்ள இருக்கிற வளம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நமது முன்னோர்கள் நாம் வாழ்ந்து மறைந்ததற்கான ஒரு அடி, அது வந்து ஒரு அடையாளம். எப்படின்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மரம், செடி, கொடி, இலை, தலையெல்லாம் பூமிக்குள்ள புதைஞ்சு மக்கி மண்ணோடு மண்ணா போய் அதுக்கு அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் கரியாயிருச்சு. அதான் நிலக்கரி. அந்த நிலக்கரியை வெட்டி எடுக்கிறான். அந்த நிலக்கரிக்குள்ள ஒரு காற்று இருக்கு. அந்த காற்றை வந்து எடுக்கணும். அந்த காற்றை எடுக்கிறதா மீத்தேன். அதான் எரிவாயு. இந்த கேஸ் சிலிண்டர்ன்ற சிலிண்டரை போட்டு அடிக்கிறான்ல, இந்த மீத்தேனுங்கிறான், கேஸ் சிலிண்டருங்கிறான். ஒருத்தன் கேட்டா இதை எடுக்கலைன்னா எப்படி சமைக்கிறது, இதெல்லாம் எடுத்துட்டா எதை சமைக்கிறதுன்னு கேட்டேன்.
இந்த மாதிரி இந்த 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 நிலக்கரியை எடுத்துக்கிட்டே வரான். இப்ப கிட்டத்தட்ட 60,000 ஏக்கர் கிட்ட எடுத்துட்டான் நெய்வேலியில. எடுத்துக்கிட்டே வரும்போது இந்த வளம் தீர்ந்து விடுகிற வளம். ஒரு காலகட்டத்துல இது முடிஞ்சிடும். போர் நடந்தா கூட போரின் பேரழிவுக்கு பிறகு திருப்பி மக்கள் மீள் குடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனா நிலக்கரி அதெல்லாம் எடுத்துட்டு தூக்கி நஞ்சாய் தூக்கி போட்டு போறான்ல, அந்த நிலத்துல ஒருபோதும் நம்ம மறுபடியும் குடியேற முடியும். அவ்வளவுதான், அந்த நிலத்தை இழந்துட்டோம். அப்ப மின்சாரத்துக்கு என்ன பண்ணுவாய் seeman? அதை விடு, அணு உலையை கட்டிட்டு தான் அழுகுனான். அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின்சாரத்துக்காகவா, இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலேன்னு யார்கிட்டயாவது கேள்வி கேட்டீங்கன்னா பதில் எந்த பயல்ட்டே இருக்கு. அணு உலையால தான், அனல் மின்சாரத்தால தான், புனல் மின்சாரத்தால தான். இல்ல காற்றாலையின் மூலமாகவும் சூரிய ஒளி மூலமாகவும் கடல் அலையின் மூலமாகவும் எவ்வளவு வேணாலும் மின்சாரம் தயாரிச்சுக்க முடியும். இது சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. இது தீர்ந்து விடாத வளம். சூரிய ஒளியோ காற்றாலை காற்றோ தீர்ந்து விடாத வளம். ஆனா நிலக்கரி, மீத்தேன், ஈத்தேன் இதெல்லாம் தீர்ந்துடும். இந்த மீத்தேன் எப்படி எடுப்பாய் seeman? மாட்டுக்கழிவு, ஆட்டுக்கழிவு, மனித கழிவு, மக்கிய இலைதலை கழிவிலிருந்து எவ்வளவு வேணாலும் இந்த எரிவாயு பயோகேஸ் எடுத்துக்கிற முடியும் வாய்ப்பு இருக்கும்போது நீ ஏன் என் பூமி தாய் நீரக்கொலையா இருக்கிற, இதயத்தை புடுங்குற? பதிலே கிடையாது. எளிய மக்கள் எவன் குரலற்றவனா இருக்கானோ, எவன் அதிகாரமற்றவனா இருக்கானோ, எவன் அரசியல் வலிமையற்றவனா இருக்கானோ, அவன் வாழ்விடம் எங்க இருக்குதோ அங்குதான் இந்த நச்சாலைகளை வைப்பான். கடலூர் மீனவன் இருக்கிறது, ennore மீனவன் இருக்கிறது, தூத்துக்குடி மீனவன் இருக்கிறது, அங்க ஸ்டெர்லைட், அங்க அணுவுல நீ எழுதி வச்சுக்க. எல்லா நச்சாலைகளும் எவன் எளிய மக்களோ, எவன் குரலற்றவனோ, அதிகாரமற்றவனோ அங்கதான் நிறுவப்படும்.